Okay right. தற்சமயம் களமிறக்கப்பட்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு பாகநேரி பிரதாப் குரூஸ் தன்சிகா நாச்சியார் அவர்களது காலை சுபாஷ் காலை. அந்த காலையினை எப்படியும் பிடித்தே திருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு புதுக்கோட்டை அப்ப அப்படியே தயவு செய்து ஓரமாங்க.
உட்காருங்க, அப்படியே கீழே உட்காருங்க, போய் கீழே உட்காருங்க.
புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி ஒன்றியம் காடம்பட்டி ஸ்ரீ பிடாரியம்மன் துணையோடு அறந்தை புலிக்குட்டி நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்திட ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். அப்ப கொஞ்சம் ஒதுங்கிக்கங்க, மாடு தெரியல, கொஞ்சம் ஒதுங்கிக்கங்க, கீழே கீழே உட்காருங்க. போ சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு பாகநெறி பிரதாப் நெல்லையத்தேவன் தன்சிகா நாச்சியார் அவர்கள் சுபாஷ் காலை ராஜ கம்பீரமான தோட்டத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையின் எப்படியும் பிடித்தே திருவோம் என்கின்ற ஒரு நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி ஒன்றியம் காடம்பட்டி ஸ்ரீ பிடாரியம்மன் துணையோடு அறந்தை புலிக்குட்டி நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா?
தயவு செய்து மாட்டு உரிமையாளர்களும் டீமும் எங்கிட்ட எதுவும் பேசாதீங்க. விழா கமிட்டி யாரோ அவங்ககிட்ட பாருங்க. நீங்க இங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது மாடு நினைச்சுன்னா மாடு ஆடலைன்னு மாட்டுக்கார கிளைம் பண்றா. தயவு செய்து இங்கே தொந்தரவு கொடுத்தாதீங்க தம்பி. தம்பி இங்கே தொந்தரவு கொடுத்தாதீங்க நான் சொன்னேன். நீ இப்படி பத்து பேர் நின்றா இப்படி எப்படியா மாடு அவுக்குறது சொல்லுங்க தம்பி.
இந்த மாட்டு
யாரைய பார்க்க வச்சாலும் இங்க போகும்போது அவங்களுக்கு பதில் சொல்லுங்க. இவர்கிட்ட கேட்கிறாரு, இவர் மாட்டை பேசுறாரா, இவர் அவர்களை பதில் சொல்றதா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பொன்னமராவதி
என்னப்பா அப்படி பண்றீங்க? முத முத வச்சிருக்காங்க, அவங்களுக்கு கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுவோம் இல்லாம முத வருஷம் எவ்வளவு கஷ்டப்பட்டு வச்சிருக்கா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு மராதி மணி பாஸ்கரன் எக்ஸ் சிவகங்கை மாவட்ட சேர்மன் சார்பாக ஐநூத்தி ஒன்று. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக நகர நகரப்பட்டி வி எம் ராஜா மருது சபலை மாட்டினுடைய உரிமையாளர் சார்பாக ஐநூத்தி ஒன்று. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக நகரப்பட்டி வாடிவாசல் புகழ் நகரப்பட்டி பூசாரி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல மேலும் ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே வடமாடு ஆரம்பித்த நாள் முதலாய் அன்று முதல் இன்று வரை சிவகங்கை மாவட்டத்திற்கு தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு பாகனேரி பிரதாப் எல்லையப்ப தேவன் குருஸ் தன்சிகா நாச்சியார் அவர்களது சுபாஷ் காளை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி ஒன்றிய காரையூர் அருகாமல் உள்ள காடம்பட்டி ஸ்ரீ பிடாரியம்மன் துணையோடு அறந்தை புலிக்குட்டி நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமவிழ்த்திடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசு பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? புதுக்கோட்டை மாவட்டம் காடம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு காளையா காளையர்களா?
தம்பி பேலட் போட்டாலே அந்த பையன் பேர் என்ன? சிவா. எதா இருந்தாலும் உடனே கான்டாக்ட் பண்ண சொல்லு. மைக்கு பேசும்போது கூட பேசினா மாடு நிற்கிதுன்னு மாட்டுக்கார கிளைம் பண்றாரு. சரியா? இந்த நீ போட்ட பேலட் இருந்தா வச்சுக்க கையில.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இதனைத் தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம் காண்பதற்காக இதனைத் தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம் காண்பதற்காக பூசத்துறை நண்பர்கள் சார்பாக பொன்னமராவதி ஒன்றிய செயலாளர் ஒன்றிய சேர்மன் அடைக்கலமணி சார்பாக சிவகங்கை மாவட்டம் சிங்கம்மாள் துணையோடு பகவாண்டிப்பட்டி எம்ஆர்பி பிரதர்ஸ் விஜய் அவர்களது அழகர் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் மதகுப்பட்டி அரசு மகன் கருப்பர் குழு வீரர்கள். அதனைத் தொடர்ந்து தோடுகுளம் ஸ்ரீ ராக்காச்சியம்மன் துணையோடு ஆதி நினைவாக சித்ரா அவர்களது வீரா காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சூரக்குடி செவிட்டையினார் குழு வீரர்கள். அதனைத் தொடர்ந்து இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே களம் காண்பதற்காக சிவகங்கை கல்லம்பட்டி கோபிராஜா சார்பாக சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகர் வி எம் கே அணியினுடைய செல்லப்பிள்ளை செவரக்கோட்டை ஆர் கே பிரதர்ஸ் கருப்பன் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி ஒன்றியம் பிடாரம்பட்டி நம்பி நாச்சியம்மன் குழு வீரர்கள். அப்ப இறுதி சுற்று வரைக்கும் அறிவிச்சிட்டோம். இனிமே விழா கமிட்டி யாரும் தொந்தரவு பண்ணாது. இன்னும் மூணு மாடு தான் இருக்கு. விழா கமிட்டி தொந்தரவு பண்ணாதே, வர்ணையாளரும் தொந்தரவு பண்ணாதீங்க. நேரங்கள் அப்ப மாட்டுக்கு முன்னாடி உட்காரக்கூடாது. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு பாகநெறி பிரதாப் வெள்ளையப்பத்தேவன் குரு தன்சிகா நாச்சியார் அவர்கள் சுபாஷ் காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலை எப்படியும் முடித்தே திருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி ஒன்றிய காடம்பட்டி ஸ்ரீ பிடாரியம்மன் துணையோடு அறந்தை புலிக்குட்டி நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வாடி வாசல் புகழ் குறும்பூர் சாமியார் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக நகரப்பட்டி வாடி வாசல் புகழ் நகரப்பட்டி பூசாரி சார்பாக ஐநூத்தி ஒன்று.
நகரப்பட்டி வி எம் ராஜா மருது செவலக்காலை மாட்டினுடைய உரிமையாளர் சார்பாக மேலும் ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பொன்மணி பாஸ்கர் சிவகங்கை மாவட்ட எக்ஸ் சேர்மன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி ஒன்றியம் கல்லம்பட்டி மண்ணிலே அரசாட்சி புரிந்து கொண்டிருக்கின்ற கல்லம்பட்டியினுடைய இளவரசி ஸ்ரீ முத்து மாரியம்மன் கோவில் ஆவணி பொங்கல் உற்சவ விழாவினை முன்னிட்டு சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற கல்லம்பட்டி சாவல்காரன் அணியின் குழுவினர்கள் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் காண்கப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது. தம்பி நீங்க போனெல்லாம் பார்க்க வேண்டாம், கரெக்டா இருக்கும். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலசங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். மாட்டுக்கு முன்னாடி உட்காரக்கூடாது, டைவ் அடிக்கக்கூடாது, பெல்டி அடிக்கக்கூடாது, மாடை முட்டி பிடிக்க கூடாது. தமிழ்நாடு வடமாடு நல சங்கத்தினுடைய விதிமுறைகளை பின்பற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலும் பெறுவதற்கு காளையா காளையர்களா? இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியிலே வெற்றி பெறுகின்ற மாட்டினுடைய உரிமையாளர்களோ மாடுபிடி வீரர்களோ தாங்களால் இருந்த சிறப்பு பரிசினை வடமாட்டினுடைய உரிமையாளர் காலாப்பூர் முத்துச்செல்வன் மாட்டினுடைய உரிமையாளருக்கான நிதி உதவிக்கு பெறப்படுகின்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்துகின்றோம். அந்த நிதி உதவி வழங்கி சிறப்பித்த அத்தனை மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் தமிழ்நாடு வடமாடு நலசங்கத்தினுடைய மாநில நிர்வாகிகள் சார்பாக மனம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் நடந்து விட்டன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலும் பெறுவதற்கு காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? காலை காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தமிழகத்தில் வாடிவாசலுக்கு தடை என்று வந்தவுடன் வாடி வாசலை திறக்கும் வரை எங்கள் வீடு வாசலை திறக்க மாட்டோம். நாட்டின காளைகளை நாங்கள் பாதுகாப்போம். நாட்டின காளைகள் எங்களது விவசாயிகளுக்கு உற்ற தோழன். வாடி வாசலை திறக்கும் வரை வீடு வாசலை திறக்க மாட்டோம் என சென்னை முதல் கன்னியாகுமரி வரை உலக நாடுகள் முழுவதும் Jallikattu இற்காக போராடி மீட்டெடுத்துக் கொடுத்த அத்தனை கல்லூரி மாணவ மாணவிகளுக்கும் அந்த போராட்ட களத்திற்கு அனுப்பி வைத்த தாய் தந்தையருக்கும் இந்த போராட்டத்திற்கு பாதுகாப்பு வழங்கி சிறப்பித்த காவல்துறை ஆய்வாளர்களுக்கு இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சி எருதுகட்டு, ரேக்லா, Jallikattu, வெளிவிரட்டு அத்தனை கலாச்சார நிகழ்ச்சிகளும் நடப்பதற்கு உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கின்ற கோடான கோடி Jallikattu ரசிகர்களுக்கு இந்த தருணத்திலே மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொழிலும் இங்க ஜோரா விசிலிச்சு கைத்தட்டுங்க பாப்பா. அமைதியா இருக்கு. எனக்கு அதமா ஞாயிற்றுக்கிழமை டிவியில சீரியல் பாக்குற மாதிரி இருக்கு, வடமஞ்சோட்டு மாதிரி தெரியலையா. எங்க ஜோர விஜய் கை தட்டுங்க பாப்பா. கை தட்டுங்க, சீரியல் வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக குறும்பலூர் சாமியார் சார்பாக ஒன்றில்லை இரண்டு ஐநூத்தி ஒன்று, நகரப்பட்டி வி எம் ராஜா மருது செவலக்காலினுடைய உரிமையாளர் சார்பாக ஐநூத்தி ஒன்று, பொன்மணி பாஸ்கர் சிவகங்கை எக்ஸ் சேர்மன் சார்பாக ஐநூத்தி ஒன்று, நகரப்பட்டி வாடிவாசல் புகழ் பூசாரி சார்பாக ஒன்றில்லை இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவித்த மனம் உள்ளன. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, பொன்னமராவதி ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு பாகநேரி பிரதாப் நெல்லையப்பதேவன் குரு.
வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடங்கள். பரிசு பெறுவதற்கு கடைசி ஐந்து நிமிடங்கள். சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற பாகநேரியை சேர்ந்த பிரதாப் வெள்ளையப்பத்தேவர் அவரது காலை.
அந்த காளையை எப்படி பிடித்து புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்று ஒரே நோக்கத்தோடு புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி புலிக்குட்டி நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாட்டைச் சேர்ந்த பாகநேரியைச் சேர்ந்த பிரதாப் வெள்ளையப்ப தேவர் அவரது காளை. நெத்தியில் அடிக்கக்கூடாது, வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள். பரிசுத்தை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி ஒன்றியம் கல்லம்பட்டி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக கல்லம்பட்டி சாவல்காக முதலாம் ஆண்டு அருள்மிகு ஸ்ரீ முத்து மாரியம்மன் கோயிலுடைய திருவிழாவை முன்னிட்டு சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஏழாவது சுற்று நிகழ்ச்சி. இந்த ஏழாவது சுற்று நிகழ்ச்சியிலே வெற்றி கனியை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? இதற்கு அடுத்தபடியாக களம் காண காத்துக் கொண்டிருக்கின்ற காளை பூசத்துறை நண்பர்கள் சார்பாக காளையா காளையர்களா? வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிடம். ஏ அப்ப தம்பி உட்காரக்கூடாது, எந்திரிச்சிருங்க. கடைசி மூன்று நிமிடங்க. பரிசுத்தை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி ஒன்றியம் கல்லம்பட்டி அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் பொங்கல் திருநாளை முன்னிட்டு கல்லம்பட்டி சாவல்காரன் குழு இணைந்து நடத்துகிற முதலாம் ஆண்டு மாபெரும் வடமாடு திருவிழா. பரிசு தொகை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டியினா இதுலயா போட்டி? தம்பி தப்ப கூடாதியா, மாட்டு மேல தவிராதியா. தமிழ்நாடு வடமாடு கடைசி இரண்டு நிமிடம், கடைசி இரண்டே நிமிடங்க. வெல்வது யார், வெல்ல போவது யார்? பரிசுத்தை வெல்ல போவது யார்? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வேலுக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இதுலயா போட்டி? சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாட்டை சேர்ந்த பாகநேரியை சேர்ந்த பிரதாப் வெள்ளையப்ப தேவர் அவரது காளை. அந்த காளையை எப்படியும் பிடித்து புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்று ஒரே நோக்கத்தோடு அறந்தாங்கியைச் சேர்ந்த புலிக்கட்டி நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? வீரர்களே, கடைசி ஒரு நிமிடம், பரிசுத்தை பெறுவதற்கு கடைசி ஒரு நிமிடம். எங்க பாத்துருவோம்? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வேலைக்கு பெருமை சேர்த்திடவா, பாகை வால்கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, அறந்தாங்கி புலிக்கோட்டை நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையா காளையர்களா? வாழ் ஒரு ஆளு. காளையா காளையர்களா? தம்பி வாழ் ஒரு ஆளு. காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? எங்க பாத்துருவான்? பாகை நேரிக்கு பெருமை சேர்த்திடவா, அறந்தாங்கிக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இதுலயா போட்டி? எங்க பாத்துருவான்? காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? பாகை நேரியா அறந்தாங்கியா? பாகை நேரியா அறந்தாங்கியா? சிவகங்கை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? பரிசுத்தை காளையா காளையர்களா? நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த வெள்ளையப்ப தேவர் அவரது காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. மிக சிறப்பாக விளையாடிய அறந்தாங்கி அணியினருக்கும் மாட்டினுடைய உரிமையாளருக்கும் மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை.